கார்ப்பரேட் நிறுவனங்கள் ஆன்லைன் வர்த்தகம் மற்றும் உள்ளூர் சில்லறை வணிகத்தில் ஈடுபடுவதை கண்டித்து திருச்சியில் ஆகஸ்ட் முப்பதாம் தேதி போராட்டம் நடைபெறும் என தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் மாநில தலைவர் Vikramaraja தெரிவித்தார். தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் மாநில தலைவர் Vikramaraja திருச்சியில் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது அவர் இதனை தெரிவித்தார்.
தமிழகம் மட்டுமல்ல, நாடு முழுவதும் சில்லறை வணிகம் அழிந்து கொண்டிருக்கிறது. இது மாபெரும் கார்ப்பரேட் கம்பெனிகள் எங்களை எல்லாம் கபடகரம் செய்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக அமேசான், பிளிப்கார்ட், இந்த வால்மார்ட் போன்ற நிறுவனங்கள், இங்கு உள்நாட்டை சார்ந்த ரிலையன்ஸு, டிமார்ட் என்ற போன்ற நிறுவனங்கள் எங்களுடைய சில்லறை வணிகத்தை ஒட்டுமொத்தமாக கபடகரம் செய்து கொண்டிருக்கிறது. இருந்து வணிகர்களை மீட்பதற்கும் நாட்டினுடைய பொருளாதாரத்தை பேணி பாதுகாப்பதற்கும் மாபெரும் தார்மீக போராட்டத்தை தமிழ்நாடு வணிகருடைய பேரமைப்பு கையில் எடுத்திருக்கிறார். இன்று சாதாரண கடை வியாபாரிகள் கடைகளை வாழ்வாதாரம் இழந்து கூலி வேலைக்கு செல்லக்கூடிய அவலம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இது நாளடைவில் வேலைவாய்ப்பே இல்லாத நிலை ஏற்பட்டுவிடும்.